தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனைகள்: மகாத்மா காந்தி அரசு மருத்துவமனை, திருச்சி. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி, தஞ்சாவூர். ராஜாஜி அரசு மருத்துவமனை, மதுரை. தந்தை பெரியார் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ஈரோடு. செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, செங்கல்பட்டு. ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, சென்னை. ESIC அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி, கோயம்புத்தூர். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு மருத்துவமனை, பாளையங்கோட்டை. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, சென்னை.